அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஓரமா வந்துருங்கண்ணே, இல்லைன்னா உட்காந்துருங்கண்ணே. அயலக அணி அமைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலக அணி அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் மோகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி குல் கோனாரவரது மறைக்காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார் பட்டி பிரவீன் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்கள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறப்பான காளையர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி யூஎம்எஸ் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி யூஎம்எஸ் ஒயிட் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறப்பான காளையர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நட்டு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏய் சச்சின், அங்கே
நேரங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி சேது கோனார் நினைவாக சிங்கப்பூர் புகழ் சக்தி மோகன் அவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி குல் கோனார் அவரது மறைக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப மீதியா இருக்கு. நல்ல ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
காளையர்களும் சிறந்த காளையர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கமருந்து
உங்களது கரகோசை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மாரநாடு கருப்பர் துணையோடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது மறை காளை. நேரங்கள் நெருங்கிவிட்டன. மாட்டின உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி சேது கோனார் நினைவாக சிங்கப்பூர் புகழ் சக்தி மோகன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு கூலிபட்டி யூஎம்எஸ் ஒயிட் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு
சந்தோஷ் சந்தோஷ் விழா கமிட்டி சந்தோஷ் திரு குட்டுப்புலி மோகன் அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவர் அதிரா காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக காலமைக்கு ரமேஷ் கண்ணன் சார்பாக மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு டீம் வந்துட்டாங்க. மாடு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையா
காளையர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் அவரது மறைக்காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாண்டி மகாபலி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார் பட்டி பிரவீன் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, காரி நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வாரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஆறறிவு கொண்ட வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை தேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அதிரா காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளமேக்கி ரமேஷ் கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் ஊப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
நாளைய வரலாறு.
சத்தமில்லா ஆட்ட வீறு குலைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயம் இல்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்களுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. சிவகங்கை சீமையிலே மானாகுடி மண்ணிலே கூழ் கோணார் அவரது மறைக்காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடிப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். மானாகுடி மண்ணுதான் எங்க ஊரு, அந்த பிள்ளத்தி கருப்பு அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட சிவகங்கை சீமையா மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? தற்சமயத்தில் கோமாளிப்பட்டி அன்பன் அழகர் அவர்களுக்கு விழா குழு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோமாளிப்பட்டி கிளை கழக செயலாளர் அழகர் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் உளவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. ஒரு சத்தத்தை காண நல்லா ஜோரா சிட்டியில கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசையும் எட்டி பறித்திட சிவகங்கை சீமையா மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
காளையர்களும் சிறப்பான காளையர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடம் மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மற்றும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மற்றும் திருப்பத்தூர் மாநகரினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமானார் மாண்புமிகு கே ஆர் பி அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு சிவகங்கை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மானாகுடி மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி குல் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கே டி பி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்னை காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
கமிட்டி, ஹலோ கமிட்டி கொஞ்சம் செக் பண்ணுங்கப்பா, அந்த வீரரை கொஞ்சம் பாத்துக்கோங்க கமிட்டி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எப்பா கமிட்டியை சேர்ந்தவங்க கொஞ்சம் மாடு எதுவும் குத்துனாச்சுன்னா கொஞ்சம் பாத்துக்கோங்கப்பா வீரர்களை.
சீட்டி அடியுங்கள், கை சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கமிட்டி தான் அதை செக் பண்ணணும்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி யூ எம் எஸ் ஒயிட் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, மானாகுடி சேது கோனார் சார்பாக சிங்கப்பூர் புகழ் சக்தி மோகன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது தெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய் கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றி வரி சொலிக்க நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி குல் கோனார் அவரது மறை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கே டி பி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிசினி அரசினிப்பட்டி சமையனன் கோனார் ஆயம்மாள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டோம். எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. போய் வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட சிவகங்கை சீமையா, மதுரை மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது காலையும் சிறந்த காலை,
வீரர்.
கமிட்டியின் சார்பாக செந்தில்குமார் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே ஐயப்பண்ணே, அண்ணே ஐயப்பண்ணே, கொஞ்சம் கடைசி நிமிஷங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
செந்தில்குமார்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கமிட்டி பாருங்கப்பா, கமிட்டி பாருங்கப்பா, காயம் இருந்தவங்க பாருங்கப்பா, பாருங்கப்பா.
சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை அப்ப சப்ஸ்டிடியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டிடியூட் உட்காந்துருங்க, எந்திரிக்க காரணத்தை கொண்டு.
ஏய் ஏய் சப்ஸ்டிடியூட் போய் பார்த்து நடந்துங்கப்பா.
ஆனா விழா கமிட்டி பாத்துக்கிறோம். அப்ப சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருக்க, விழா கமிட்டி காயம்பட்டா விழா கமிட்டி பாத்துக்கிறோம்.
என்னன்னு ஒண்ணுன்னு கேளுங்கப்பா.
சப்ஸ்டிடியூட் எக்காரணத்தை கூட எந்திரிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நீங்க உள்ள இங்கிட்டு வந்துருங்கண்ணே, கமிட்டி அண்ணே இங்கிட்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூலிப்பட்டி யூஎம்எஸ் ஒயிட் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, சிங்கப்பூர் புகழ் சக்தி மோகன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று மற்றும் அரசினிப்பட்டி சமயனன் கோனார் ஆயிரம்மாள் சார்பாக இருநூத்தி அண்ணே மைக்க வைங்கண்ணே.
பூவலிங்க, ஹலோ மாப்பிள்ள பூவலிங்க இங்கிட்டு வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மார்நாடு கருப்பர் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது மறை காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி மகாமுனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் அவரது மறை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் அலங்கை கேடிபி நண்பர்கள் சாமியார்பட்டி பிரவீன் அன்பு தம்பிகளுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான சுற்று. அண்ணே கூலிப்பட்டி யூஎம்எஸ் வீட்டுக்கால வாங்கண்ணே, சில்லறை வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் ஆட்டத்தை விரைவுபடுத்துங்க. மாட்டை கொஞ்சம் கொஞ்சம் விரைவில் வெளியேற்றுங்க தம்பி. அடுத்த டைம் இல்லை எங்களுக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வெளியேற்றுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு மஞ்சு விரட்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டும்
இந்த பத்தாவது சுற்று அண்ணே அண்ணே.
கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த மன்னவர் திருப்பத்தூர் மண்ணின் முடிசூடா மன்னன் சிவ.